மச்சான் எந்த ஊர் மச்சான் நீ?
ஓ பொருவாமம் தேனோடு.
நீங்க எந்த ஊரு? சேனக்குடி இருப்பு. பார்த்தீங்களா மச்சான், வருகாம என்னத்துக்கு வந்திருக்கீங்க?
ஆ ம் நிஜமலைக்கு.
மேசம் வேலைக்கா?
ஆ இங்கே ஒரு பிள்ளைக்கு எல்லாம் உதவி செய்ய வந்திருக்கேன்.
ஏனாம் உதவி செய்ய வந்தீங்க. அப்ப சம்பளத்துக்கு செய்ய வரல, செய்யலண்ணே.
ஓ சம்பளம் செய்யலை, சும்மா புதிய தான் செஞ்சு கொடுக்கேன்.
பார்த்தீங்களா மச்சான், இந்த வீடியோ பார்த்து சும்மா அந்த வீடு கட்டி கொடுக்கணும்ட்டு வேற ஒரு மேசன் மச்சான் சேனக்குடியிருப்புல இருந்து வந்திருக்கிறாரு வருகாமத்துக்குன்னு.
ஆ ம் ம் ஆ ம் ம் ஓ ஓ இது மச்சான் மானா.
பரவாயில்ல, இன்னொரு லேபரையும் கூட்டிட்டு வந்தியானே. அவர் ஆறாம் மச்சால்ரமா நான் பார்த்து மச்சான் கூட கூட்டிட்டு வந்திருக்கிறாரு.
ஆ ம் அவருக்கும் சம்பளம் இல்லை.
அவருக்கும் சம்பளம் இல்லை, இவருக்கும் சம்பளம் இல்லை.
ஆ ஆ ம் வீடியோ பார்த்து தான் வந்தது.
அந்த பொருகாமத்துல அந்த கேன்சர்ல பாதிக்கப்பட்ட பிள்ளைக்கு வீடியோ பார்த்து வந்திருக்கிறார் மச்சான்.
ஆ ம்
பார்த்தீங்களா, இப்ப நான் வந்திருக்கிறேன் மச்சான். அங்கால சீமெந்து இறக்குறாங்களாம் தெரியுமே?
ஓ ஓ இது வைக்கத்தான்.
ஆஹ் இருபது பக்கெட்டாம் அங்க இறக்குற தெரியுதா மச்சான்?
ம்
மெஷின் ஒன்று தெரியுதா?
ம்
ஆஹ் இறக்குறாங்களாம். கலாவை குழச்சிக்க என்ன எத்தனை மணி இப்ப வேலைக்கு முடிகிற?
ஓ ம் அது அஞ்சு மணியா?
அஞ்சு மணி ஆகும்னா.
ஆ ஆ ஓ ஆ
சரி மச்சான், என்னன்னு சொன்னா சீமந்து இறக்குனவங்கள ஆறு ஆறுன்னு சொல்லுவோமே. ரெண்டு சகோதரிகளாம், அக்கா தானா, நமக்கு கொஞ்சம் மூப்பு தானே அவங்க, சரியா?
ம்
அவங்க ரெண்டு பேர் மச்சான் அந்த வீடியோ பார்த்து உதவி செஞ்சிருக்கிறாங்க.
ஓ நான் ஷேர் பண்ணேன் வீடியோவை.
ஒன்று ஷேர் பண்ணிக்கலாம், நல்ல விஷயம் மச்சான், அப்படி செய்யணும்.
ஓ ஆ ம் ஹாஸ்பிட்டல்லையா?
இப்போ அந்த பிள்ளைங்கயா ஹாஸ்பிட்டலில் நேற்று போய் தாங்களாம்ண்ணே.
ஆ ஓ நேற்று அம்புலன்ஸ் வந்து கொண்டு போனோம் இங்கே.
நேற்று போயிருக்கு. ஆ கொண்டு போகணும் ஐயாண்ணே.
ஓ இப்போ பிள்ளை கொஞ்சம் மேலாக இருக்கேன். ஓ ஓமா ம் ம் ஓ
ஆ இப்போ கல்வா களுவாஞ்சிக்குடி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கண்ணே. பிரச்சனை இல்லை மச்சான், நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். அந்த பிள்ளைக்கு ஆசைப்படி அந்த வீடு கேட்டிருக்கிறா.
இந்த அந்த அப்படியே அந்த இந்த வேலை செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட உதவி இல்லை.
ம்
இப்போ இந்த புதிய செய்கிறேன்னா கொஞ்சம் வாங்க.
ம் ம்
இந்த உங்கள்கிட்ட சம்பளம் கொடுக்க ஒன்றும் இல்லை. சரி, நானும் புரிய புரிய தான் செய்ய வந்திருக்கேன்.
சரி, ஐயா வந்திருக்கிறாரு மச்சான்.
ஓ அதை மாதிரி நீங்கள் மாதிரி செஞ்சாங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும் எங்களுக்கு எங்களுக்கு.
டக்குன்னு முடிஞ்சிடும் டக்குன்னு முடி ம்
ஓ இப்போ நீங்கள் சம்பளம்ட்டு பார்க்க தேவையில்லை, நம்மளோட வீடு மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு போனா சரி.
கொடுத்துடலாம். பாருங்க மச்சான், சேனக்குடியிருப்புல வந்து வந்திருக்காரு.
ஆ ம் ஆ ஆ
சரி, பிரச்சனை இல்லை. இந்த வீடியோவை பார்த்து தான் இவர் வந்திருக்காரு. இந்த வீடியோ பார்த்து ரெண்டே ரெண்டு உதவி தான் மச்சான் மந்திரிக்கு இந்த பிள்ளைக்காக.
ம் ம் ஆனால் செஞ்சது பெரிய விஷயம் உதவி எல்லாருக்கும்.
அதுவும் பத்து பத்து பாக்கெட் சீமந்து இருபது பாக்கெட் மொத்தத்தில் வந்திருக்கு.
ஆ ம் ம்
அவங்க வந்து ஒன்று லண்டன் நாட்டில் வந்து மச்சான் பெரிய எல்லாரு அவங்களோட ஊரு தெரியுமா? பெரிய எல்லாரு.
ஓ உங்களூர்.
அவங்களோட பத்து பாக்கெட்டு. அவங்களோட மகன்கிட்ட பிறந்த நாள் முப்பாம் தேதி, இந்த மாதம் முப்பாம் தேதி கடைசியில்.
ஆ ம் ஓ இந்த மாதம். ம் ஓ இன்றைக்கு இருபத்தி ஓ இன்றைக்கு இருபத்தெட்டு.
இப்போ இன்றைக்கு இருபத்தேழுண்ணா, இருபத்தெட்டு இருபத்தெட்டு ம இன்றைக்கு இருபத்தெட்டு. அவங்க முந்திய அந்த வீடியோ பார்க்கல மச்சான். நான் கேட்டேன் அவங்கள்ட்ட, இப்படியே கஷ்டப்பட்ட அந்த வீடு வேலை முடிக்கிறதுக்கு சீமந்து காணாம இருக்கு.
ஆ
அவங்களும் ஒரு பத்து பாக்கெட் தந்தியா. அந்த கவின் என்ற அவங்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மச்சான். நீங்களும் சொல்ல மாட்டீங்களா?
ஒரு நாள் ரெண்டு வாழ்த்துக்கள்.
ஆ வாழ்த்துக்கள்.
சந்தோஷமா.
இன்னொன்று மச்சான், இன்னொரு பத்து பாக்கெட் கேள்வ.
ஆ ஆ
அது வந்து சொந்த இடம் பழுகாமம் கல்லடியில் இருக்கிறாங்க, சரியா?
ஆ சரி.
அவங்களும் ஒரு சகோதரி தான். இப்போ அவங்களோட பேர் வந்து குபேந்திர ராசா குமுதா, சரியா? அந்த குபேந்திர ராசா அவங்கள கிட்டத்தட்ட பதினாறு வருஷமா காணலையா மச்சான். இருக்காரா இல்லையாண்டு ஒரு முடிவும் இல்லை.
ம் ஒரு முடிவு இல்லை.
அதுக்காக அவங்களும் இப்படி ஒரு வார்த்தை ஒன்று சொல்லட்டாம் அப்படின்னு சொல்லிக்காங்க.
ம் ம் ஓ அவங்கள்ட்ட இதுக்காக சொல்லிக்காங்க.
அவங்களோட ஆசை தானே மச்சான், இருக்காரா இல்லையாண்டு அதையும் நீங்க ஷேர்
ஆ அவர் ஆசைக்காக போட்டிருக்காங்க.
உதவி செஞ்சிருக்காங்க இதுக்கும்.
ஓ பாரு பாரு மச்சான், வீட்டுக்காரர் இல்லாம தனிமையில உதவி செய்யறான்டா முன்னுக்கு வந்துருக்கா பாத்தியா?
ஆ எவ்வளோ இதாக இருக்கும் அந்த. ம். ஆ எவ்வளோ அது எவ்வளோ பெருமையாக இருக்கும் அது நம்ம செஞ்சதுக்கு.
அப்படியான ஆ ஆ பெரிய ஒரு விஷயம் மச்சான்.
ம் ம் ஆ
சரி மச்சான், அந்த சகோதரிக்கும் அவங்களுக்கும் பெரிய ஒரு வாழ்த்து, ரெண்டு உறவுகளுக்கும் வாழ்த்துக்கள் இந்த சீமந்து உதவி செஞ்சதுக்கு.
ம்
இதே மாதிரி இந்த கோபிச்சம் அடிக்கிறதுக்கும் புரியா செஞ்சு இருந்தாலும் நல்ல மச்சான்.
ஓ ஆ
பூசுறதுக்கு இழுக்கிறதுக்கு மேசன் வர மாதிரி வந்து சம்பளம் இல்லாம ஆ
ம். இல்லை நான் செஞ்சு கொடுப்பேன். நான் நான் காசு கொண்டாம நான் நல்லா செஞ்சு கொடுப்பேன்.
செஞ்சு கொடுக்கலாம் என்ன மச்சான்.
ஆ நான் செஞ்சு கொடுப்பேன்.
அப்படி கஷ்டப்பட்ட குடும்பம் மச்சான்.
நான். ம்.
பார்த்து அந்த பிள்ளைக்காக ஆ
நாங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்து நாங்களும் அதை நான் இப்படி செஞ்சு கொடுக்கணும். ஒரு ரூபாய் வேண்டாம் தான் செய்ய அப்புறம் இதெல்லாம்.
ஆ ஆ சரி, அப்படிதான் மச்சான் இருக்கணும்.
ஆ ம்.
என் ஆ ஆ வேற அடுத்தவர் மச்சான் வீடியோ பார்த்துட்டு மச்சான் அண்ணன் அண்ணன் நான் சொன்ன மச்சான் இல்ல, இப்படி நான் அந்த வீட்டுல போற நேரத்துல வேலைக்கு போறேன்னு சொல்லுங்க அண்ணான்னு சொன்னா, சரி மச்சான் நீ போ உன்னால முடிஞ்சேன்ட்டு.
நேற்று உங்களோட வீடியோ பார்த்து தான் உங்களுக்கு கோல் எடுத்தது நான் போகிறேன்ட்டு. ஆ ம் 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 ஆ
அந்த சேனக்குடிப்புல இருந்து இங்க வந்துருக்காரு மச்சான் மருகாமத்துக்கு வேலைக்கு.
ம்
சரியா? அதே மாதிரி இங்க வீட்டுக்கு கோபிச்சத்துக்கு சாமான் இறக்குனாலும் கூலி இல்லாம நீங்க ஓடாவியோ இந்த மேசனோ அப்படி வந்தாலும் மச்சான் என்னோட தொடர்பு கொள்ளுங்க, நான் சொல்லுவேன்.
ம் ஆ ஆ
அப்படி வேலை ஆரம்பிக்காங்கன்னு சொன்னா நீங்க வந்து செய்து கொடுக்கலாம் மச்சான்.
ம்.
ஒரு நாள் செய்தாலே போதும் உங்களுக்கு, ரெண்டு நாள் செஞ்சாலும் போதும் மச்சான்.
ஓ சந்தோஷம் அது. ம்.
அது புரியா செஞ்சிருந்தா பெரிய உதவியா இருக்கும்.
அந்த பிள்ளை கொஞ்சம் குயிக்க அந்த வேலை முடிச்சு கொடுத்துட்டா அந்த புள்ள வந்து இருந்துரும் உங்களுக்கு பலத்தை கொஞ்சம் இருந்துக்கணும் சந்தோஷமா கொஞ்சம் குயிக்க நின்ட்டா.
ஆஹ் ஆஹ் இருந்து அதான் மச்சான் அந்த பிள்ளைக்கு இது இதுக்கு கீழே இருந்து நெஞ்சு கீழே இருந்து இயங்கு இல்லையா மச்சான், கையும் காலும் இயங்கு இல்லை.
ம். ஏன் ம்.
அது பார்த்து ஷேர் பண்ணுங்க மச்சான். உங்களால முடிஞ்ச உதவியெல்லாம் இதை செய்யுங்க.
ஓ
நல்லா ஒரு ஆள்கிட்ட சொல்லியிருக்கேன், இதை செய்து ஆரம்பிக்காரு, பார்ப்போம் ஒருத்தருந்து கடவுள் காப்பாத்துனா சரி மச்சான்.
ஆண்டவன் தான் எல்லாம் காப்பாற்றணும். ம் ம்.
அவர் ஓகேன்னு சொன்னா வீடை முடிச்சிடுவோமா.
வெற்றி தான்.
அதுக்கு நீங்கள் சின்ன சின்ன ஹெல்ப்புகளுக்கு இந்த மாதிரி வந்து செய்து தந்தாலும் பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஆ ஒரு நாள் வேறு அளவில் சந்தோஷம் இருக்கு அந்த வீட்டுக்கு.
பாரு. ம்
ஒரு நாள் ரெண்டு நாள் அன்னைக்கு கொஞ்சம் காசு கொஞ்சம் பிரச்சனை செஞ்சுட்டாங்க.
ம்
நான் மச்சான் சொன்னதெல்லாம் செய்கிறோம் நாங்கள்.
ஆ அதான் நல்ல மனசு மச்சான்.
ஆ
எப்படி மச்சான் வந்த ஆ இப்படிதான் இருக்கணும் என்ன.
எங்க நாங்களும் அப்படிதான் இந்த வந்து ஆ ஆ ம்.
சரி பார்த்தீங்களா மச்சான், வேற பார்த்து சப்போர்ட் பண்ண நல்லா ஃபுல்லாக வேலை செய்யும் மச்சான்.
ஆ
ஆ ஃபுல்லாக அத்தியாரம் வந்து கட்டுறது பூசுறது மாவுல அடிக்கிறது ம் கட்டுறது எல்லாம் எல்லாம் தெரியும்.
மாவுள் மட்டும் தெரியாது, மற்ற பூசுறது சத்தியம் போடுறது எல்லாம் தெரியும். ஆ ஓ ஆனா நான் ஆறெல்லாம் கூப்பிட்டா போவேன்.
சட்டப்படியா செய்வீர்கள். ஆ யாரு கூப்பிட்டாலும் போவீல போவீல.
ஆ
ஆ இப்போ உங்களை மேசன் சம்பளம் என்னம்மா இது சாதாரணம் நாலாயிரம் போகும்.
மெசமா நாலாயிரம் போகுது. ஓ ஜோடிக்கு ஏழாயிரம் போகுது.
ஆ இல்லாட்டி ஏழாயிரம் போகும், கூட போகும், இல்லாட்டி குறைய எடுக்கல.
ஓ ஓ இல்லை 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 ஏழாயிரம் தான் எடுக்கிறேன் நான்.
ஆ
எல்லாத்தையும் நான் சம்பளம் நான் எடுக்கிறேன்.
கஷ்டப்பட்டாக்கள்ட்ட குறைய.
இல்லை நான் கஷ்டப்பட்டு கூட தான் எடுப்பேன் நான்.
ம்
ஓ ஆனால் இதுக்கெல்லாம் நான் எடுக்க மாட்டேன் துப்புறேன்னு.
எடுக்க இங்க எல்லாம் எடுக்க மாட்டான்னு தெரியும் தானே மச்சான்.
ஆ ம் ஓ ம்
நீ அப்படி ஒரு வாக்கு வச்சு தானே வந்த. எனக்கு காசே வேணாம், சம்பளம் வேணாம், ரெண்டும் வேணாம், சாப்பாடு முடிஞ்ச அளவுக்கு அவங்க செய்யறாங்க மச்சான்.
ஆ
போய் வரண்டா அவருக்கு அதையும் செய்யலாம், அவங்க செஞ்சு கொடுக்காங்க மச்சான்.
ம்
அது ஒரு பெரிய ஒரு வாழ்த்து.
ம்
நீங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க மச்சான்.
ம்.
இந்த இருபது பேக்கெட் நிறக்கல்யாமனே.
நான் அவரு சிக்கலை வந்தவருக்கு சொல்லி பார்த்து வீடியோ பார்த்துட்டு அப்புறம் வாடகை கொஞ்சம் குறைச்சாரண்டிக்காரு, சாம கம்பி சாரம் தாரண்டி இருக்காரு.
ம் ஆ ஆ
இப்போ நாளைக்கு கம்பி சாரம் தாரன் சொல்லிக்காரு.
தந்தி தாரண்டி சொல்லிக்கார. ஆ
ஓ கொஞ்சம் சாம இந்த காசு கொஞ்சம் குறைச்சி தார இருக்குன்னு சொல்லிக்காரு.
ஆ சிகாலாவுக்கா ஆ அந்த உயரத்துக்கு ம்
ஓ ரெண்டு ரெண்டு செட் எடுத்த நாங்க அங்க பின்னோளத்துக்கு போய் முந்நூறாயிரம் பாடாது.
ம் ம் வாரண்டியாரு.
அப்ப அவரு குறைச்சாரண்டு இருக்காரு.
அப்படியே இன்னொரு நாளைக்கு இந்த வீடியோ பார்த்தாண்டா ஃப்ரீ அண்ணுவார் பாரு.
ஆ ம் ஆ இல்லை வந்தவர் இங்கே இங்கே வந்தவர் காலையில்.
அவருக்கும் தெரியாவல. அதை பார்த்தா உறவுகள். ஆ மழை நான் வந்தாரு.
ஓ
அது சரி, பரவாயில்ல மச்சான்.
ம்
சரி, வீடு ஒரு மாதிரி ஆக்கவும் மாட்டேன். இந்த மட்டம் முடிஞ்சிட மச்சான்.
ஓ
இதில் பார்ப்போம். மட்டம் முடிஞ்சு மேலுக்கு ஒரு வேறு வந்ததால கொஞ்சம் சீக்கிரமா போயிட்டுனே ஓடி இருக்கு.
ம் ஆ வேலை கொஞ்சம் ஓடிக்கணும் கொஞ்சம்.
நல்லா நல்லா ஓடிக்காரு மச்சான்.
ஆ ம் ம்
பரவாயில்ல, ஆளை பார்த்தா சொல்லி பாய்க்காரு, வேகமா வேலையிறாரு. நல்லா அடுக்கிறான்.
நம்மளுக்கு இந்த மாற்றி ரெண்டு இல்லை வேலைஞ்சு கொண்டு இது பண்ணாம அதான் பண்ண நம்ம தெரிஞ்ச நம்முடைய வேலைக்கு மனச்சாச்சியமா வேலை நல்லா வெயில் ரெண்டும் பாங்க தேவையில்ல நம்ம வேலையானும்
ம் ஆ சரியா, அது சரியா. ம் ஆறு கூப்பிட்டாலும் போவியா? ஆ
ஆறு உதவி ரெண்டா போய் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கணும்.
ஆ உதவி இல்லை, சம்பளத்துக்கு கூப்பிட்டா நீ உதவிக்கு வருவான்னு தெரியும்.
சம்பளத்துக்கு நான் போய் போய் வருவோம். ஆ ஆ இப்போ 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 எனக்கு இப்போ உதவி போய் தெரியும்.
இதே மாதிரி நீ மத்த மத்த கஷ்டப்பட்ட
இன்னொரு நாளைக்கு என்கிட்ட வீட்டு செய்கிற உதவி அவங்க வருவாங்க.
வருவாங்க கட்டாயம்.
ஆ இப்போ எந்த பொடி என்ன வரல உதவிக்கு கொண்டு வந்தா நான் வருவாங்க தேடி.
ஆ ஆ தேடி வருவாங்க.
ஆ அதுக்காக தான் நம்ம போய் செய்கிறேன்.
சரி, என்ன பிரச்சனை இல்லை.
ஆ
இப்போ எத்தனை மணி அப்போ போகிறதா?
ஒரு அஞ்சு மணிக்கு முடிஞ்ச அவ்வளோதான் களை இறுக்கி அதுக்கெல்லாம் கட்டி போட்டு.
அதுக்கப்புறம் போகிற அந்த கொஞ்சம் கலவை கிடக்குண்ணே, அவ்வளோ கட்டி போட்டு போனா சரிண்ணே.
ஆ ஓ அது குடிச்சா எத்தனை ஒன்று போட்டாச்சு வரலையாம்மா?
என்ன தேத்தண்ணி குடிச்சாச்சா? குடிச்சாச்சுன்னா நமக்கு தரலையா? சரி மச்சான், ரெண்டு சகோதரி உறவுகள் அக்கா இங்க ரெண்டு இந்த இருபது பாக்கெட் சீமந்து உதவி செஞ்சதுக்கு இந்த வீட்டுக்காராக வருதான் நம்மளோட அண்ணன்.
ஓகே. ம் ம் ம்
ரெண்டு அக்கா உதவி செஞ்சிருக்காங்க. எதுவும் சொல்ல விருப்பமா?
ஏன் நன்றி தான் சொல்லிடலாம்.
நன்றி அண்ணன்.
இதை போல ஒரு வாழ்க்கை இருக்கும் வராமல் கடவுள் தான் காப்பாற்றுவோம்.
ம் சரி, பாப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம். அந்த வேலையில ஒரு ஆள் சொல்லிருக்கி முடிவு ஓகேன்னு சொன்னா செய்தாரு. சரியா?
ஆ
அதுக்கிடையில ஆறு மேசனுகள் இப்படி வீடியோ பார்த்து ஹெல்ப் பண்ணி தருவாங்க. நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. ஆ சரி.
நாளைக்கு கொஞ்சம் ஆஸ்பத்திரி கொஞ்சம் போய் போகிறேன் போகிறேன்.
ஆ போப்புறீங்களா ஆஸ்பத்திரிக்கு? சரியா, போயிட்டு வாங்க. உங்கள் மகள் வந்து அஞ்சு ஆறு மணிக்கு போகணும்ண்ணே.
ஓ அஞ்சு மணிக்கு போவோம், அஞ்சு மணிக்கு போவோம்.
ஆறு மணிக்கு போ போகணும்ண்ணே.
ஓ
சரி, என்னண்டு என்ன சொல்லியிருக்கு இப்போ?
பிள்ளைய கொஞ்சம் வந்துட்டு போட்டால் பிள்ளைய கொஞ்சம் சாப்பிட இல்லையா கக்கா தூக்கணும், தூக்கி சாத்தணுமே.
ஆ தூக்கி சாத்தணும், அதுக்கு தூக்கலாம்ண்ணே.
உடுப்பு மாற்ற நான் போனால் தான் தூக்கலாம்.
சரி, நீங்கள் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
நான் கொஞ்சம் போயிட்டு வரேன்.
சரி மச்சான், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாருண்ணா, இந்த பாருங்க வீட எப்படி இருக்கேன்ட்டு ஃபுல்லாக மட்டம் முடிச்சிங்க மச்சான். இந்த உள்ளுக்கு இந்த கேவு மட்டம் தான் கட்டணும். பார்த்தா தெரியும். பா பாத்தையில கட்டிருக்காங்க இந்த பவுண்டரி உள்ளா அந்த நடுவுல எல்லாம் கட்டிருக்கேன். அங்கால கட்டு கட்டணும் மச்சான். சரியா? அந்த பக்கம் இந்த அவர் கட்டுறாரு அம்மனே. ஆ பாத்தியா மச்சான், கெத்ரா மச்சானி, இப்படிதான் இருக்கணும் கேல்பிங் இப்படி.
ஓ ஆ
அதே மாதிரி எல்லா உறவுகளும் இதுக்கு போட்டு முதல் போட்ட வீடியோ பார்த்து பாருங்க மச்சான்.
இல்லை
பார்த்தேன்னா நீங்களும் இந்த மேசம் மந்திக்காரு அதே மாதிரி செய்து கொடுப்பேன். இந்த மேலே கிடக்கு இவரோட சேர்ந்து நீங்களும் செஞ்சாடா குயிக்கா முடிஞ்சிடும் மச்சான். வரணா வரணும் மச்சான்.
ஆ சரி மச்சான்.
ஆ.